அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன், அதை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய கர்ம பந்தங்கள், இவை எல்லாமே முந்தைய பிறவிகளிலே நாம் உருவாக்கி கொண்டு விட்ட தீவினைகள் தான். ஒரு வகையிலே பார்க்கும்போது மனிதர்களுடைய உண்மையான வாசஸ்தலம் என்பது இந்த பூமி இல்லை என்றே சித்தர் பெருமக்களுடைய நூல்கள் வாயிலாக அறிய முடிகிறது. உண்மையை சொல்ல போனால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமி என்பது நரகம் என்றே கொள்ள வேண்டும். வேறு உலகங்களிலே வாழ்ந்திருந்து செய்த தவறுகளுக்காக தண்டனை கொடுக்கப்பட்டு நாம் இந்த நரகம் என்கிற பூமியிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு எதுவும் மாறாது, மாற்றவும் முடியாது. சொப்பன வாழ்க்கை, நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சொப்பன வாழ்க்கை. அனைத்து மகான்களும் இதையே தான் சொல்லி வருகிறார்கள். இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை சொப்பன வாழ்க்கை என்பதற்கு? ஐம்பது பிராயங்களை கடந்துவிட்ட ஒருவர் தன்னுடைய வாழ்நாளிலே தனக்கு இதுவரையிலும் ஏற்பட்டு வந்த அனுபவங்களை ஒரு சேர தொடர்ச்சியாக அப்படியே நினைவுபடுத்தி பார்க்க முடியாது. எத்தனையோ இன்பங்கள் துன்பங்கள் ஆகியவற்றை கடந்து வந்துவிட்டோம். நடந்துவிட்ட எந்த ஒன்றையும் நம்மால் மாற்றியமைக்க முடியாது. நடக்கப் போகிற எதையாவது நாம் மாற்ற முடியுமா என்றால் அதுவும் நம் கையில் இல்லை. இங்கு எதுவும் மாறாது, எதையும் மாற்றவும் முடியாது. மனித வாழ்க்கை என்பது எழுதி முடிக்கப்பட்ட ஒரு புத்தகத்திற்கு ஒப்பானது. பக்கங்களை புரட்ட புரட்ட அத்தியாயங்கள் நகர்ந்து கொண்டே இருக்குமே அல்லாது முந்தைய அத்தியாயம் எந்த வகையிலும் அடுத்து வரக்கூடிய அத்தியாயத்தோடு சம்பந்தப்படாது. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அனுபவங்களை ஒப்பீடு செய்து பாருங்கள். திரும்ப திரும்ப ஒரே விடயத்தை நாம் செய்து கொண்டிருப்பது உங்களுக்கு புரியும். காலையில் கண் விழித்து எழுகிறோம், கடிகாரத்தை பார்க்கிறோம், என்று செய்ய வேண்டிய அலுவல்கள் நினைவுக்கு வருகின்றன. காலை கடன்களை முடிக்கிறோம், சிற்றுண்டி அருந்துகிறோம், செய்யக்கூடிய பணியிடத்திற்கு செல்லுகிறோம், பணியை செய்கிறோம், மதிய வேளை உணவு அருந்துகிறோம், மாலை வருகிறது, இல்லம் திரும்புகிறோம், களைப்பு தீர சிறிது ஓய்வெடுக்கிறோம். அதன் பிறகு ஏதேதோ சில சில குடும்ப விடயங்களை பேச ஆரம்பிக்கிறோம். இரவு உணவு உண்கிறோம், படுக்கைக்கு சென்று விடுகிறோம்.
மறுபடியும் ஒரு காலை, மறுபடியும் ஒரு இரவு, இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கின்றன. இங்கு எதுவும் மாறாது, மாற்றவும் முடியாது. கதிரவன் உதயமாகிவிட்டால் சந்திரோதயம் என்பது ஏற்பட்டே தீரும். பகல் முடிந்தே தீர வேண்டும், இரவு வந்தே தீர வேண்டும். இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. நாம் நினைத்தாலும் இவற்றை மாற்றியமைக்க முடியாது. ஒருவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான், ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கிறான். அவனை அந்த உறக்கத்திலிருந்து எழுப்புவதற்கு யாராவது தேவைப்படுகிறார்கள். பொழுது விடிந்து விட்டது, எழுந்திரு என்று மனைவி கணவனை எழுப்புகிறாள், குழந்தைகளை எழுப்புகிறாள், அல்லது குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவர் மற்றொருவரை தூக்கத்திலிருந்து எழுப்புகிறார்கள். இப்போது நாம் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது சொப்பன வாழ்க்கை, அதாவது கனவு வாழ்க்கை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது சொப்னத்தில் ஆகும் என்று சொல்லியிருந்தார்கள். இது சொப்னம் என்றால் நான் தூங்கும் போது எனக்கு சொப்னம் வருகிறதே, இதற்கு என்ன விளக்கம் என்று சீடன் கேட்கும் போது ஞானபிதா சொல்லக்கூடிய பதில், நீங்கள் பணிக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்த பிறகு இன்றைய அலுவலகத்திலே செய்த வேலைகளை பற்றி சிந்தித்திருப்பது உண்டா என்று கேட்கிறார். ஆம், இன்று யாரையெல்லாம் சந்தித்தோம், என்ன வேலைகள் எல்லாம் செய்தோம், எவரிடத்திலிருந்து எவ்வளவு பணம் பெற்றோம், எவருக்கு எவ்வளவு பணம் தர வேண்டும், இன்று செய்திருந்த வேலைகள் என்னென்ன என்பதை பற்றி ஆலோசிப்பது வழக்கம் என்று சொன்னார். அதுபோலத்தான் நாம் இந்த வாழ்க்கையிலே ஒரு உறக்கத்தை உறங்குகிறோம், அதிலே ஒரு கனவு வருகிறது. இது அலுவலகத்திற்கு சென்று திரும்பி வந்த பிறகு அலுவலகத்தை பற்றியதாக நாம் சிந்தித்திருந்ததாகும் என்று சுவாமி சொன்னார்கள். ஆழ்ந்த உறக்கத்திலே நமக்கு கனவு வருகிறது. கனவிலே பயங்கரமான காட்சிகள், தோற்றங்கள் வருகின்றன, இன்பங்கள் வருகின்றன, துன்பங்கள் வருகின்றன. அந்த கனவிலே வாழ்ந்திருக்கும் போது நாம் உண்மையிலேயே துன்பத்தை அனுபவிக்கிறோம். கண் விழித்தான பிறகு அடடா, இவையெல்லாம் கனவு, இதனால் ஏற்பட்ட எந்த ஒரு வேதனையும் என்னை பந்தப்படுத்தாது என்கிற உணர்வு வந்த பிறகு அந்த கனவிலே ஏற்பட்டிருந்த அச்சமோ அல்லது வேறு ஏதாவது உணர்வுகளோ இல்லாமல் ஆகின்றன. மறுபடியும் ஒரு காலை, மறுபடியும் ஒரு இரவு, இப்படியே நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கின்றன. நாட்காட்டியிலே ஒவ்வொரு நாளிலும் காகிதத்தை கிழித்தபடியாகவே இருக்கிறோம். நாட்கள் கழிந்து கொண்டே இருக்கின்றன. இவ்வளவுதான் மனித வாழ்க்கை. ஒரு கட்டம் வந்த பிறகு நாட்காட்டியிலே தாட்கள் முழுவதுமாக கிழிக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு புதிய நாட்காட்டியை எடுத்து தொங்கவிட வேண்டிய அவசியம் ஏற்படும். இந்த உடல் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சுவாசங்கள் கொடுத்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த சுவாசங்கள் முழுவதும் தீர்ந்தான பிறகு இது ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும்.
அதன் பிறகு இந்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப மறுபடியும் ஒரு உடலை தேட வேண்டிய அவசியம் ஆன்மாவுக்கு ஏற்படுகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை விட்டு நீங்கியான பிறகு நாம் எங்கே செல்லுகிறோம், என்ன ஆகிறோம் என்பதிலே தேடுதல் நிறைய பேருக்கு இருக்கிறது. அது பற்றி யாராவது விளக்கம் சொன்னாலும் அவற்றை முழுமையாக நம் மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் வாழ்ந்திருக்கக்கூடிய உலகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த உலகம் இந்த பூமியைப் போலவே இருக்கக்கூடியதாக இருக்கிறதா என்றால் இல்லை. அது வேறு ஒரு உலகம். அங்கே அமைதி, சாந்தம், பொறுமை, கருணை இவை மட்டுமே இருக்கின்றன. அங்கே தாகம் இல்லை, பசி இல்லை, தூக்கம் இல்லை, வலி வேதனைகள் இல்லை, நன்மை தீமைகளை பற்றியதான சிந்தனை இல்லை. அமைதியான ஒரு உலகம் அது. ஆயிரத்தி எட்டு கோடி அண்டங்கள் இருப்பதாக போகமாமுனிவர் சொல்லுகிறார். உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் உறக்கத்தை விட்டு நீங்கியான பிறகுதான் இந்த நனவு உலகத்திற்கு வருகிறான். அதுபோல நாம் இப்போது உறங்கிக் கொண்டிருக்கிறோம், உறக்கத்திலே கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த கனவு விழித்தான போது நாம் நம்முடைய அந்த உண்மையான உலகத்திலே இருப்போம். ஒவ்வொரு நாளும் கடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது நகைப்பாக இருக்கும். அடுத்த சில நிமிடங்களுக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் கூட நமக்கு கிடையாது. இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் மனிதர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பலவிதமான குழப்பங்கள் நீங்கிவிடும். விருப்பு வெறுப்பு என்பது இல்லாதாகிவிடும். நேற்று நான் ஒரு வாகனம் வைத்திருந்தேன். அந்த வாகனத்தை ஆசை ஆசையாக வாங்கி அதை இயக்கிக் கொண்டிருந்தேன். சிறிது காலத்திலே என்னுடைய வாகனம் பழுதாகிவிட்டது. அடடா, என்னுடைய அருமையான வாகனம் பழுதாகிவிட்டதே என்று வேதனையுற்றேன். சிறிதும் யோசிக்கவில்லை. அந்த வாகனத்தை விற்றுவிட்டு வேறு ஒரு புதிய வாகனத்தை வாங்கிவிட்டேன். இப்போது இந்த வாகனத்தின் மீது எனக்கு ஆசை ஏற்பட்டுவிட்டது. இந்த உடல் இப்போது வாங்கி இருக்கக்கூடிய வாகனம். இதற்கு முன்பு நாம் வேறு வாகனங்களிலே எல்லாம் பயணித்து வந்திருந்தோம். அந்த வாகனத்தை விற்றான பிறகு, அந்த வாகனத்தை இழந்தான பிறகு மறுபடியும் அந்த வாகனத்தின் மீது நமக்கு ஈர்ப்பு வருவதில்லை. இந்த உடலை நீங்கி நாம் வெளியேறி சென்றான பிறகு மறுபடியும் இந்த உடல் குறித்தான சிந்தனை ஏற்படுவதில்லை. மகாபாரதத்திலே ஒரு காட்சி, நாம் ஏற்கனவே இதை பார்த்திருக்கிறோம். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே யுத்தம் மூழ்கிறது. அர்ஜுனன் மகன் அபிமன்யு சக்கர வியூகத்தை உடைக்க மாட்டாமல் இறந்து போகிறான்.
இறந்துவிட்ட மகனை நினைத்து அர்ஜுனன் கண்ணீர் விடுகிறான். அபிமன்யு உன்னுடைய மகன் அல்ல, அவன் கர்மவினைக்காக வந்து சென்றவன் என்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். அவற்றை கேட்க அர்ஜுனன் தயாராக இல்லை. அதன் பிறகு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அபிமன்யுவை பார்ப்பதற்காக அர்ஜுனனை கண்ணன் அனுப்பி வைக்கிறார். அவன் போ என்று விரட்டி அடிக்கிறான். நான் உன் மகன் அல்ல, அந்த பிறவிக்கு நீ தந்தை. அப்படி பார்த்தால் எனக்கு எத்தனையோ பிறவிகள், எத்தனையோ தந்தைகள், எத்தனையோ பிள்ளைகள், மாயை இது என்று சொல்லி திருப்பி அனுப்புகிறான். அதன் பிறகே மயக்கம் தெளிந்த அர்ஜுனன் மறுபடியும் காண்டிவத்தை ஏந்தி போர் தொடுக்கிறான் என்பதாக மகாபாரதம் சொல்லுகிறது. அது கதையோ கற்பனையோ எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதன் உள்ளீடாக ஊடுருவி செல்லக்கூடிய உண்மை என்பது இதுதான். இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. நீங்கள் இன்று செல்வந்தராக இருக்கிறீர்கள். இதற்கு முன்பு வறியவராக ஏழையாக இருந்திருப்பீர்கள். அந்த காட்சியை உங்களால் மாற்றியமைக்க முடியாது. இந்த காட்சியை உங்களால் மாற்றவும் முடியாது. நாம் ஒரு வழிப்பாதையிலே பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். விரும்பினாலும் திரும்பி வர முடியாது. வரிசையிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்மை பின்னால் இருப்பவன் நகர்ந்து போ, நகர்ந்து போ என்று தள்ளிக்கொண்டே இருக்கிறான். நீங்கள் விரும்பினாலும் நிற்க முடியாது, திரும்பி வரவும் முடியாது. வந்த பாதையிலே சென்றபடியாக இருக்க வேண்டும். இதை மாற்றியமைக்க முடியாது. ஏனென்றால் இங்கு எதுவும் மாறாது, மாற்றவும் முடியாது. இன்றைய நாளிலே இது நடக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இன்று மகிழ்ச்சியாக அறுசுவை அன்னத்தை உண்ண வேண்டும் என்றிருந்தால் அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அறுசுவை உணவை உண்ண வேண்டும் என்கிற நிலை உள்ள ஒருவன் பழைய சாதத்தை உண்ணும்படியான சூழல் இருக்காது. அறுசுவை உணவு இருந்தாலும் பழைய சாதத்தை உண்ண வேண்டிய நிலை ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அதை அவனால் உண்ண முடியாது. சமைத்து வைத்த உணவை உண்ண முடியாமல் அதை அப்படியே வீணாக்கி குப்பையிலே கொட்ட வேண்டிய சூழலும் சிலருக்கு ஏற்படச் செய்யும். இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. இங்கே நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய செல்வங்கள், சொத்து சுகங்கள், வாகனங்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் இவை யாவுமே தற்காலிகமாக வந்து தற்காலிகமாக செல்லக்கூடியவை. கோடி கோடியாக கொட்டி தொகுத்து வைத்திருந்தவரும் கூட மரணமடைந்து சுடுகாடு ஏகும் போது எதையும் கொண்டு போகப் போவதில்லை. இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. இது ஒரு சுழற்சி நடந்தபடியாகவே இருக்கிறது. நான் செல்வந்தன், நான் பலசாலி, நான் மற்றவன் மீது ஆதிக்கத்தை செலுத்துவேன் என்கிற ரீதியிலே பலரும் தவறான காரியங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், ஆதிக்க வர்க்கத்திலே இருப்பவர்கள் தங்களை காட்டிலும் கீழானவர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்துகிறார்கள்.
நல்ல உடல் திடகாத்திரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இருக்கிறார். அவர் மற்றவர் மீது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துகிறார் என்று வைத்துக் கொள்வோம். வயதாகிறது, பணி ஓய்வு பெறுகிறார், முதுமை வந்து விடுகிறது. அவருக்கு நியாயமாக அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய ஓய்வூதிய தொகை முதலானவற்றை பெறுவதற்காக அவர் வேலை செய்த அதே அலுவலகத்திற்கு திரும்பவும் செல்கிறார். இன்று போய் நாளை வா என்கிற தகவல் வருகிறது. உடனடியாக அவரால் காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியவில்லை. காரணம், அதிகாரம் என்பது இப்போது அவரிடத்தில் இல்லை. அதிகாரம் நீங்கிய பிறகு அவரை யாரும் மதிப்பதற்கு தயாராக இல்லை. இப்போது அதிகாரத்திலே இருப்பவரிடத்திலே அவர் கைகட்டி நிற்க வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகிறார். இதுதான் உண்மை. இது எதுவும் மாறாது, மாற்றவும் முடியாது. வள்ளுவர் பெருந்தகை சொல்லியதைப் போல, வலியார் முன் தன்னை நினைக்க தான் தம்மின் மெலியார் மேல் செல்லும் இடத்து என்கிற குறள்பாவை நினைவிலே நிறுத்தினால் இங்கே தவறு நடக்காது. உன்னை விட கேழ்மையானவன் மீது நீ ஆதிக்கத்தை செலுத்தும் போது உன்னை விட வலியவனிடத்திலே சென்று நீ கைகட்டி நிற்கக்கூடிய நிலையை யோசித்துப்பார். அப்போது நீ மற்றவனை துன்புறுத்த மாட்டாய் என்று திருவள்ளுவநாயனார் சொன்னார். இந்த திருக்குறளை கற்பித்த ஆசிரியராகட்டும், இந்த திருக்குறளை படித்து பதவியிலே சென்றிருக்கக்கூடிய அதிகாரிகளாகட்டும், இதை நினைத்தார்களா என்றால் இல்லை. தவறுக்கு மேல் தவறு செய்தபடியாகவே இருக்கிறார்கள், குற்றத்திற்கு மேல் குற்றம் செய்தபடியாகவே இருக்கிறார்கள். அற்ப உலக வாழ்க்கைக்காக, அற்ப உலக மாயைக்காக எதை எதையெல்லாமோ கட்டிப்பிடித்தபடி பயணித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் நிச்சயமாக இவையெல்லாம் அற்றுப்போகும். மரணம் என்பது வந்தே தீரும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மரணம் வந்தே தீரும். இதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. செல்வம் செல்வாக்கில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒருவன் உடல் உறுப்புகள் சேதப்பட்டு போனால் சிறுநீரகம், இதயம், கல்லீரல் முதலாகிய உறுப்புகளை வேறு ஒருவர் உடலிலே இருந்து பெற்று பொருத்தி வாழவும் முடியும். ஆனால் அதுவும் தற்காலிகமானதுதான். நிரந்தரமாக இந்த பூமியிலே யாராலும் தங்கி இருக்க முடியாது. நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த உறக்கத்திலிருந்து நம்மை எழுப்புவதற்கு ஒருவர் தேவையாக இருக்கிறார். அந்த ஒருவர் சத்குரு. நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே எதையுமே மாற்றி அமைக்க முடியாது. மாற்றி அமைக்கக்கூடிய வல்லவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் சத்குரு என்றாகிறார். சத்குருவால் மட்டுமே இந்த பிறப்பு இறப்பு என்கிற மாயத் சுழலிலே இருந்து நம்மை மீட்டெடுத்து நம்முடைய உண்மையான யதாஸ்தானம் எது என்பதை காட்டிக் கொடுக்க முடியும். மரணம் என்கிற ஒன்று ஏற்பட்ட பிறகு மறு உடல் ஏற்க வேண்டிய அவசியத்திற்காக கர்ம வினைகளை சுமந்து பயணிக்கக்கூடிய ஆன்மாவை தடுத்து நிறுத்தி அந்த ஆன்மாவின் உண்மையான உலகத்திற்கு கரம் பற்றி அழைத்துச் செல்வதற்கு சத்குருமார்களால் மட்டுமே முடியும். வேறு எந்த சக்தியாலும் இதை மாற்றியமைக்க முடியாது. எனவே குருமார்கள் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடியபடியாக முறையாக பயணிக்க வேண்டும். இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. உத்தம சத்குருமார்களை சரணடைந்தவர்களுக்கல்லாது இங்கு எந்த துன்பமும் தீராது.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. சத்குருமார்கள் நல்ல நிலையிலே இருப்பவர்கள். அவர்களால் மட்டுமே நம்முடைய உறக்கத்தை கலைக்க முடியும். கும்பகர்ணன் ஆறு மாத காலம் உறங்கிக் கொண்டிருப்பான். அவன் உறக்கத்தை நீக்கி அவனை எழுப்புவதற்கு மிகுந்த பிரயாசைகளை பட்டார்கள் என்று புராணங்கள் சொல்கின்றன. கும்பகர்ணன் வேறு யாரும் அல்ல, நாம் தான். மனமாயையிலே மயக்கத்திலே இந்த உலக வாழ்க்கை நிஜம் என்று கருதி உறங்கியபடியாக இருக்கிறோம். இந்த உறக்கத்திலே இருந்து நம்மை எழுப்புவதற்காக சத்குருமார்கள் பாடாய்ப்படுகிறார்கள். இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நடக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நீங்கள் தீர்மானிக்க முடியாது. நடக்க முடியாத ஒன்றை உங்களால் கட்டமைக்கவும் முடியாது. இங்கு எதுவுமே மாறாது, மாற்றவும் முடியாது. இதை புரிந்து கொண்டு விட்டால் எவர் மீதும் நீங்கள் ஆதிக்கம் செலுத்த மாட்டீர்கள். பசித்தவருக்கு புசிப்பதற்கு கொஞ்சமாவது கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படும். சகல உயிர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவம் ஏற்படும். புத்தி தெளிவு ஏற்படும். விருப்பு வெறுப்பு என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு வகையான நிலைகள் இல்லாமல் ஆகிவிடும். ராகத்வேஷங்கள் தான் வியாதிகள் என்று மகான்கள் சொல்லுகிறார்கள். விருப்பு வெறுப்பு என்பதுதான் நோய். மாறாத ஒன்றை மாற்றுவதற்கு நம்மால் ஆகாது. மரணம் நிச்சயம். ஆனால் அந்த மரணத்திலிருந்து நம்மை மாற்றி நம்மை கடைத்தேற்றுவதற்கு சத்குருமார்களால் மட்டுமே முடியும். எதையுமே மாற்ற முடியாது, உண்மை. ஆனால் சத்குருமார்கள் நினைத்தால் இதை மாற்ற முடியும். நம்முடைய உறக்கத்திலிருந்து நம்மை எழுப்பி நம்மை சரியான பாதைகளை பயணிக்க செய்ய முடியும். இதற்காகவே குருமார்களின் உதவி தேவை என்பது சொல்லப்படுகிறது. நாமாகவே முயன்று எதை செய்தாலும் குருமார்கள் உதவி இல்லாமல் நம்மால் மேல்நிலைகளுக்கு அல்லது யோகிகளின் உலகங்களுக்கு பயணிக்க முடியாது. அதன் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கதவுகளை திறப்பதற்கான சாவி சத்குருமார்களிடமே இருக்கிறது. எனவே குருமார்களின் வார்த்தையை எந்த வகையிலும் தட்டாதபடியாக முறையாக வாசியிலே பயணித்து நம்முடைய இந்த பிறவிக்கடனை தீர்க்க வேண்டும். மாறாததை மாற்றக்கூடிய ஆற்றல் சித்தர் பெருமக்களுக்கு இருக்கிறது. இங்கு எதுவும் மாறாது, மாற்றவும் முடியாது என்கிற நிலையிலே இருந்து நம்மை கடைத்தேற்றி மாற்ற முடியும், மறுபடியும் பிறவாத நிலைக்கு உங்களை இட்டுச் செல்ல முடியும் என்று சொல்லி பக்குவப்பட்டவர்களுக்காக உண்மை, கருணை, சீவகாருண்ய ஒழுக்கம், நற்பண்புகள், நல் ஒழுக்கம் ஆகியவற்றை பேணக்கூடிய ஒருவனுக்காக சத்குருமார்கள் காத்திருக்கிறார்கள். நாம் அவர்களை நோக்கி நம்முடைய கரங்களை நீட்டினால் அவர்கள் நம்மை கரம் பற்றி அழைத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். நம்முடைய அறியாமையை விட்டொழித்து சித்தர் பெருமக்களுடைய சன்னிதானத்திலே நம்மை சரணாகதி செய்து கொள்வோம். நிச்சயமாக மாறும், மாற்றவும் முடியும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி.